வணக்கம், welcome to N C S Fashion. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா பிளவுஸ் கட்டிங் தான் பார்க்க போறோம். பிளவுஸ் கட்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் தனியாக பேக் தனியாக கட்டிங் பண்ணுறது எப்படின்னு போன வீடியோலலாம் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸ் பிட்டை நாலாக மடிச்சு போட்டு ஃப்ரண்ட்டு பேக்கு ஒரே டைம் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிளவுஸ் அளவு பிளவுஸ் வந்து அளவு பிளவுஸ் வந்து இப்படி வந்து சுருக்கம் இல்லாமல் போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சுற்றளவு எடுத்துக்கிறோம். சுற்றளவு எப்பயும் போல உங்க என்ன போன வீடியோலாம் பார்த்தா தெரிஞ்சிருக்கும் எப்படி சுற்றளவு எடுக்கிறதுன்னு. நான் இன்னொரு டைம் சொல்கிறேன் பாருங்க. இந்த அக்கிலிருந்து இந்த அக்கள் வரைக்கும் நம்ம வந்து சுற்றளவு எடுத்துக்கிறோம் இருபது. அது வந்து ஒரு ஷீட்டில் வந்து எழுதிக்கோங்க. அதே மாதிரி உயரம் பாருங்க, உயரமும் ஷோல்டர்லேருந்து கீழே வரைக்கும் நல்லா கொஞ்சம் இழுத்து பிடிச்சி எழு அளவு எடுத்துக்கோங்க. உயரம் வந்து பதினாலு இன்ச்சு வருது. பதினாலு இன்ச்சு எழுதிக்கலாம். அதே மாதிரி இடுப்பு சுற்றளவு நீங்கள் இப்படியே மடிப்புலேயே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வராது. அதனால் என்ன பண்ணுன்னா இடுப்பு சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, கரெக்டாக வந்து இந்த ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா ஸ்டிச்சு, இதிலிருந்து இது வரைக்கும் வச்சுக்கோங்க. இந்த பக்கம் ஃபினிஷிங் ஸ்டிச் பாருங்க பதினாறு இன்ச் வருது. இடுப்பு சுற்றளவு பதினாறு இன்ச்சு, அது வந்து நம்ம வந்து எழுதி வச்சுக்கலாம். அதே மாதிரி முன்னுயரம், முன்னுயரம் வந்து இப்படி உள்பக்கமாக திருப்பி ஷோல்டர் பாருங்க, இங்கே ஷோல்டர் ஸ்டிச் இருக்கு இல்லைங்களா, இதிலிருந்து இது வரைக்கும் நம்ம மார்க் பண்ணிக்கணும். பாருங்க அளந்துக்கலாம். பத்தரை இன்ச் வருது, பத்தரை இன்ச்சு எழுதி வச்சுக்கலாம். இப்போ இன்னும் வந்து ப்ளவுஸ் இப்போதைக்கு தேவையில்லை, எடுத்து ப்ளவுஸ் வந்து இப்படி சைடில் வச்சிடலாம். இப்போ வந்து ப்ளவுஸ் பிட் எடுத்துக்கலாம். ப்ளவுஸ் பிட் வந்து பார்த்தீங்களா இப்படி கார்னராக இருக்கும் பாருங்க. இந்த கரை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கரை இருக்கிற சைடு வந்து அதாவது வெளிப்பக்கமாக இருக்கும். இப்படி வெளிப்பக்கமாக இருக்கு. இப்படி ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இப்படி பாருங்க, இப்படி சிங்கிள் பீஸாக இருக்கிறத இப்படி இந்த கரை சைடில் போட்டு இப்படி டபுளாக ஃபோல்டு பண்ணிக்கணும். இந்த டபுளாக ஃபோல்டு பண்ணதை அப்படியே மறுபடியும் இந்த சைடு இப்படி இப்படி நாலாக வந்து மடிச்சுக்கலாம். இப்படி நாலாக வந்து க்ளீனாக சுருக்கம் இல்லாமல் வந்து மடி போட்டுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறேன்னா ஃபர்ஸ்ட் வந்து கீழே வந்து ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு வந்து நம்ம வந்து ஒன்றரை இன்ச்சுன்றது மார்க் பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா ஸ்கேல் எப்படி மேலேயும் கீழேயும் மார்க் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மார்க் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் வந்து ஹைட்டு ஹைட் வந்து நம்மளுக்கு எவ்வளோ இருக்குது, பதினாலு இன்ச் இருக்குது. பதினாலு ப்ளஸ் ஸ்டிச்சுக்கு ஒரு அரை இன்ச்சு, பதினாலரை.
பதினாலரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஹைட்டு, இப்போ இந்த ஹைட் மார்க் பண்ணது பின்னாடி இப்போ ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட் நெக் வரைஞ்சிக்கலாம். நீங்கள் ஃப்ரண்ட் நெக் வரைகிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குச்சுன்னா என்ன பண்ணுன்னா, ப்ளவுஸ் இருக்குது பார்த்தீங்களா, ப்ளவுஸை இப்படி எடுத்து போட்டுக்கோங்க. இப்படி எடுத்து போட்டு ஷோல்டர் இப்படி வைங்க. ஷோல்டர் இப்படி வச்சு இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்களா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொக்கி மாட்டுறது, அதனால வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா இருக்கும், அதனால வந்து இப்படி மடிச்சுக்கோங்க. இப்படி மடித்து ஆஃப் இன்ச்சு உள்ளே வச்சுக்கோங்க. இப்படி ஒரு மார்க் பண்ணிவிட்டு கழுத்து வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் கழுத்து எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எம்மிங்க்கு இப்படி, அதாவது உள், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நம்ம எக்ஸ்ட்ரா போடக்கூடாது, இந்த பக்கம் ஒரு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபினிஷிங் ஸ்டிச்சஸ் இருக்குது, இந்தான ஒரு அரை இன்ச்சு விட்டு இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஷோல்டர் மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த இந்த அளவு விட்டுருங்க. இந்த அளவு எவ்வளோ வருதுன்னு அளந்து பாருங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சரை இன்ச்சு வருது. சேம் அதே அஞ்சரை இன்ச்சு இங்கே கீழே மார்க் பண்ணுங்க. அஞ்சரை இன்ச்சு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. இப்போ மார்க் பண்ணியாச்சுங்களா. இப்போ இங்கே வந்து ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சுற்றளவு எவ்வளோ இருக்குது, இருபது இருக்குது. இருபதுல பாதி. இப்போ நம்ம வந்து நாலாக ரெண்டாக மடிச்சு போடுறதுல நம்மளுக்கு இருபது வந்துச்சு. இப்போ இது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நாலாக மடிச்சு போட்டிருக்கோம். அதனால வந்து இதில் பாதி, பாதின் போது நம்மளுக்கு பத்து இன்ச்சு இருக்குது. பத்து இன்ச்சு மார்க் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா லூஸு பாடி லூஸுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இடுப்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு. பதினாறுல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிச்சுமா நம்மளுக்கு வந்து எட்டு இன்ச்சு வருதுங்களா. எட்டு இன்ச்சு பாடி லூஸுக்கு ஒரு அரை இன்ச்சும், பேக் சைடு டாட் பிடிக்கிறோம் பார்த்தீங்களா அதுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து மொத்தம் ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணும். இப்போ பாருங்க, இங்கே நம்ம வந்து இந்த லூஸ் விட்ருக்கோம் பார்த்தீங்களா, இங்கே பாடி லூஸுக்கு டாட்டுக்கு சேர்த்து ஒரு இன்ச்சு விட்டுருக்கோம். இது வந்து இப்படி ஒரு மார்க் போட்டுக்கோங்க. பார்த்தீங்களா ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா இந்த பக்கம் ஸ்டிச்சஸ்க்காக எக்ஸ்ட்ரா கிளாத்துக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு வந்து இப்படி மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் கழுத்து வந்து வரையலாம். ஃப்ரண்ட் கழுத்துக்கு வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் இன்ச்சு. இது வந்து ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். இங்கே ஃப்ரண்ட்டுக்கு இந்த கஸ்டமரும் வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டு நெக்கு கேட்கல, அவங்க கேட்டிருக்கிற நெக் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கணும், இந்த மாதிரி ஃப்ரண்ட்டுக்கு வர மாதிரி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம இதில் வந்து பாதியாக பிரிக்கலாம். ஆறரை இன்ச்சு இருக்குது. ஆறரை இன்ச்சில் வந்து பாதியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாதியாக பிரிச்சுமா வந்து பார்த்தீங்கன்னா மூணே கால் வரும். இங்கே ஸ்டிச்சஸ்க்கு எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு விட்டுக்கலாம், அதையும் சேர்த்துக்கலாம். அதனால் மூணே முக்கால் இன்ச்சு போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கிராஸாக கையில் வரைகிறதுக்கு சிரமமாக இருந்துச்சுன்னா இப்படி ஸ்கேல் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்படி, அதாவது அவங்க கேட்டிருக்கிறது ஃப்ரண்ட்டில் இப்படி வரணும் அப்படின்னு, அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இப்படி கிராஸாக வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து ஆம்கோல். ஆம்கோல் வந்து பார்த்திங்கன்னா இப்படி பாக்ஸ் போட்டாச்சுங்களா. பாக்ஸ் போட்ட உடனே ஒன்றே கால் இன்ச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஒன்றே கால் இன்ச்சு மார்க் பண்ண உடனே ஆம்கோல் ஸ்கேல் இருக்குங்களா, இந்த ஸ்கேலை வச்சு கரெக்டாக இப்படி ஸ்கேலை வச்சு இந்த மார்க்கில் ஸ்கேலை வச்சு இப்படி வரைஞ்சிக்கோங்க. இல்லை என்கிட்ட இந்த ஸ்கேல் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு இன்ச்சு இருக்கலாம், அஞ்சில் பாதி பாருங்கள் ரெண்டரை, அஞ்சரைல பாதி ரெண்டே முக்கால் இப்படின்ட்டு இங்கே ஒன்றே கால் இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கீங்களா, இங்கே ஒன்றே கால் இன்ச்சுங்களா, இதை வந்து இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி மார்க் பண்ணிட்டீங்களா இந்த வளைவு வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்களா இந்த நமக்கு ஆம்கோல் ஸ்கேல் இல்லாதனால இந்த மாதிரி இருக்குது. இந்த ஆம்கோல் ஸ்கேல் இருந்துச்சு இங்கே ஒன்றே கால் இன்ச்சு மார்க் பண்ணிட்டு ஸ்கேலை வச்சு ஒரு வளைவாக வரைஞ்சிடுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஃப்ரண்ட்டு பட்டிக்கு ஃப்ரண்ட் டாட் பிடிக்கிறதுக்கு பட்டிக்கெல்லாம் மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டோட உயரம் வந்து பார்த்தீங்களா பத்தரை இன்ச் இருக்குது, பத்தரை இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த கேப் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாலு இன்ச்சு வரணும். நாலு இன்ச்சு, அதாவது எதுக்கு இந்த நாலு இன்ச்சுனா நம்மளுக்கு வந்து இந்த நாலாக பிரித்து போடும்போது இங்கே பத்து இன்ச்சுக்கு மேலே போனால் இங்கே நாலு வரணும். அதே இந்த பத்து இன்ச்சுக்கு உள்ளார வந்துச்சுன்னா மூணே முக்கால் தான் வரணும். இல்லை இன்னும் ரொம்ப அதிகமாக பதிமூணு பதினாலு போணுச்சுன்னா அவங்க ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அந்த அளவு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டரை இன்ச்சு இது வந்து டாட்டுக்காக, இங்கிருந்து இந்த பக்கம் ஒரு இன்ச்சு இந்த பக்கம் ஒரு இன்ச்சு டாட் பிடிக்கிறதுக்காக.
இப்போ வந்து ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க, ஒரு முக்கோணம் மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த டாட் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சு ஸ்கேலுக்கு இந்த பக்கம் ஒரு இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு இன்ச்சு, அதாவது ஒன்றரை இன்ச்சு கேப் வேணும். ஒன்றரை இன்ச்சு கேப்பு ஞாபகம் வச்சிருக்க பதிலாக இந்த ஸ்கேல் இப்படி மர ஸ்கேல் ஒன்று வச்சு இந்த பக்கம் ஒரு கோடு இந்த பக்கம் ஒரு கோடு போட்டிங்களா உங்களுக்கு கரெக்டாக ஞாபகம் இருக்கும். பார்த்தீங்களா, ஒன்றரை இன்ச்சு கரெக்டாக வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வளைவு இப்படி இந்த வளைவு வளையணும். இப்படி உங்களுக்கு வளைவு வந்து கரெக்டாக வரலன்னா இந்த ஸ்கேல் வச்சுக்கோங்க. அந்த ஆம்கோல் ஸ்கேலை வச்சு இப்படி வளைவாக வரைஞ்சிக்கலாம். இப்படி வளைவாக வரைஞ்சிக்கிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே வரைஞ்சாச்சு. இது வந்து பார்த்தீங்களா ஃப்ரண்ட்டு, இந்த பீஸ் வந்து பார்த்தீங்களா பேக். இப்போ வந்து கட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நீங்கள் கட் பண்ணும்போது ஃப்ரண்ட்டை மட்டும் கட் பண்ணக்கூடாது. நாலு பீஸ் சேர்த்து ஃப்ரண்ட்டு பேக்கு ஒட்டாக தான் கட் பண்ணணும். இந்த பீஸ் எடுத்து வச்சிடலாம். இது ஸ்லீவுக்கானது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு அர்க்காத் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற ரெண்டு பீஸ் மட்டும் எடுக்கலாம். இந்த ரெண்டு பீஸ் எடுத்து ஃப்ரண்ட்டுக்கான இந்த பட்டி வளைவு இருக்குது பார்த்தீங்களா, இந்த பட்டி வளைவு வந்து கட் பண்ணிக்கலாம். இதில் என்னென்னா நம்ம பட்டி தனியாக கட் பண்ண வேண்டியதில்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் இதாயிருச்சு, இது பட்டி. இந்த பட்டியில் வந்து இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா சும்மா லைட்டாக வந்து குடஞ்சுட்டோமா போதும். லைட்டாக கொஞ்சம் குடஞ்ச மாதிரி வந்து நம்ம வளைவு பண்ணோமா போதும், அளவு கரெக்டாக வந்துடும். சைடில் ஒரு ஹாஃப் இன்ச்சு கட் பண்ணிக்கோங்க. ஒரு அர்க்காத் போட்டுக்கோங்க. எதுக்குன்னா இது சைடு, இது வந்து சென்டர்ன்றதுனால தெரியறதுக்காக இது வந்து அர்க்காத் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த டாட் பிடிக்கிறது தெரியணுன்றதுக்காக இங்கே வந்து ஒரு அர்க்காத் பண்ணிக்கலாம்.
இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இங்கே இந்த நம்ம பேக் இருக்கு இல்லைங்களா, இந்த பேக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேக் சைடு டாட் பிடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளுக்கு வந்து எதுவும் மார்க்கெல்லாம் எதுவும் தேவையில்லை, கரெக்டாக ஷோல்டருக்கு நேராக சென்டரில் வந்து பார்த்து மார்க் பண்ணிக்குவாங்க. டாட் சாரி டாட் பிடிச்சிருவாங்க. இப்போ வந்து நம்ம வந்து டாட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாட்டுக்கு இங்கே மார்க் பண்ண வேண்டியதாக இருக்குது. டாட்டுக்கு எப்படி மார்க் பண்ணோம்னா இந்த சரி சமமாக வந்து ஒன்பதரை இன்ச் இருக்கலாம். ஒன்பதுலேருந்து நாலே முக்கால் நாலே முக்காலுங்களா நம்மளுக்கு வந்து ஒரு கால் இன்ச், இந்த பக்கம் கால் இன்ச்சு, இந்த பக்கம் கால் இன்ச்சு, அதாவது ஒரு ஹாஃப் இன்ச்சு தான் நம்ம வந்து டாட் பிடிக்க போகிறோம். டாட் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு டாட் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றரை இன்ச்சு. அதாவது ஒரு சிலர் ரொம்ப ஹைட்டாக டாட் வேணும்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நாலு இன்ச்சு கூட பிடிச்சிக்கலாம். நம்மளுக்கு மேக்ஸிமம் ஒரு மூன்றரை இன்ச்சு இருந்தால் போதும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பேக்குக்கான டாட்டு. இப்படியே கையை வச்சு இப்படி இந்த சைடு வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. பேக் சைடு டாட் பிடிச்சாயிருச்சு. இப்போ இந்த ஃப்ரண்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் மார்க் இருக்குது, இன்னொரு சைடில் மார்க் என்னன்றதுக்காக இப்படி இங்கே இங்கேயும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாட்டு இந்த டாட் பிடிக்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த டாட்டுக்கு எப்படி மார்க் பண்ணுறது பார்த்துட்டோம். இப்போ வந்து நெக்கை கட் பண்ணலாம். இப்போ நெக்கு கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்படி ஃப்ரண்ட் நெக் எப்படி மார்க் பண்ணி வச்சுருக்கோமோ அதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஃப்ரண்ட் பீஸ் எடுத்துலாம். இந்த ஃப்ரண்ட் பீஸில் ஒரு வேலையும் இல்லை. இப்போ பேக் பீஸில் பேக் நெக்கை மட்டும் நம்ம வந்து கட் பண்ணோம். பேக் நெக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து இன்ச்சு கேட்டிருக்காங்க. பத்து இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து குழப்பமாக இருக்குது அப்படின்னீங்களா இன்னொன்று பண்ணலாம். இந்த பே ப்ளவுஸ் பீஸ் எடுத்துக்கோங்க. ப்ளவுஸ் பீஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பேக்கில் இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேப்பை வந்து ஈவனாக மடித்து இது நம்மளுக்கு ஃபினிஷிங் ஸ்டிச்சு. இந்த இடத்துல இப்படி மார்க் பண்ணோமா மே இங்கே ஒரு மேலே ஒரு ஸ்டிச்சுக்காக அரைஞ்சி சேர்த்து இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெக்கோட we with எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். ரெண்டரை இருக்குங்களா? இங்கே நம்ம வந்து ரெண்டே முக்கால். பேக் சைடில் மட்டும் ஒரு கால் இன்ச்சுன்னு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணிக்கிறோம். அது எதுக்கு மார்க் பண்ணுறோன்னா இப்போ நம்ம ப்ளவுஸ் போட்டோடனே இப்படி விரிஞ்சிட்டு போவோம். இந்த வளைவு வந்து ரவுண்ட் ஷேப் நல்லா உட்காரதுக்காக இங்கே வந்து ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்திக்கிறோம். இப்போ இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஸ்கேலை வச்சு ரவுண்டாக வரைஞ்சிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம பேக்கை கட் பண்ணிடலாம். பாருங்க, ஃப்ரண்ட்டு பேக்கு பட்டி முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஸ்லீவை கட் பண்ணலாம். ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு இந்த பீஸ் மிச்சம் இருந்துச்சு இல்லைங்களா, இது வந்து பாருங்க இப்படி நாலாக மடிச்சு போட்டிருக்கு. இந்த கார்னர் பிட் வந்து இப்படி கீழே இருக்கணும். ஸ்லீவ் வந்து என்ன ஹைட் இருக்குது, ஹைட் வந்து இப்படி தனியாக அளந்துக்கிட்டாலும் சரி ஒன்பதரை இன்ச்சு வருது. இல்லை இப்படி தனியாக அளந்துக்கிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குன்னா இங்கே ஸ்டிச்சஸ்க்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு, அதாவது ஸ்டிச்சஸ் வந்து மடிச்சு விட்றதுக்கு இங்கே ஒரு இன்ச்சு விட்ருங்க. ஏன்னா இங்கே மடித்து நம்ம வந்து எம்மிங் பண்ணணும், அதுக்கு ஒரு இன்ச்சு விட்டுட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் இருக்குங்களா, ஷோல்டருக்கு மேலே கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி மார்க் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு ஹைட் சரியாக போயிடும். இப்போ அளந்து பார்க்கலாம் பாருங்கள். பாருங்க, ஒன்பதுல நம்ம ஸ்டிச்சஸ் சேர்ந்த அரை இன்ச்சு பத்து இன்ச்சு வந்துருச்சு. இந்த மாதிரி ஹைட் வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோங்களா. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா உங்களுக்கு அளந்து நீங்கள் டேப் வச்சு அளந்துட்டாலும் சரி, இல்லைன்னா இதே மாதிரி கூட வச்சு கூட பார்த்துக்கலாம். இது நம்மளுக்கு ஸ்லீவோட கை சுற்றளவு வந்து இது ஃபினிஷிங் ஸ்டிச்சு. பாடி லூஸுக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு விடணும், லூஸுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்காக. பத்து இன்ச்சு இருக்குங்களா இந்த இடத்துல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து வந்து நம்ம வந்து கப்பு, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வளைவு ஆம்கோல் வளைவு வரையணும். அந்த வளைவு வரையறதுக்காக வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேப் வந்து இங்கே மூணே கால் இன்ச்சு வைக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப பாடியாக இருந்தாங்கன்னா மூன்றரை இன்ச்சு வைக்கணும். இவங்க ஒரு மினிமம் பாடி தான், அதனால வந்து நம்ம மூணே கால் வைக்கலாம். இப்போ மூணே கால் வச்சுட்டாங்களா. இப்போ இந்த கேப் எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியணும். இந்த கேப் எவ்வளோன்னு தெரியறதுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆம்கோல் சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு வருது. அந்த பதினேழுல பாதி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எட்டரை எட்டரை இன்ச்சுக்கு வந்து இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கலாம்.
இப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேலை வச்சு ஒரு கோடு போட்டுருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ஹைட்லேருந்து மூணே கால் இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கிராஸாக வந்து, அதாவது இந்த கிராஸாக வந்து உங்களுக்கு ஆம்கோலோட சுற்றளவு பார்த்தீங்கன்னா பதினேழு, அதில் வந்து பாதியை நம்ம வந்து எட்டரையாக பிரிச்சுட்டோம். இப்போ வந்து வளைவு வரைகிறது மெயினான பாயிண்ட். இந்த எட்டரையில பாதி, எட்டரையில பாதி நாலே கால். இந்த நாலே கா இந்த பிட்வீன்ல இருக்கிற பாதி இதுல வந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஒன் வரும். அதே மாதிரி இந்த பாதி இதுல வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி டூ பாயிண்ட் ஒன் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு பாயிண்ட் இருக்கு. இந்த பாயிண்ட் வந்து நம்ம இது பண்ண வேண்டியல. ரெண்டாவது பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த ரெண்டாவது பாயிண்ட்ல இருந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணுங்க. மேலே அரை இன்ச்சு, கீழே ஒரு ஆஃப் அரை இன்ச்சு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல வந்து மேலே ஆஃப் கீழே ஆஃப். ரெண்டாவது பாயிண்ட்ல மேலே மட்டும் முக்கால் இன்ச்சு. அதே மாதிரி மூணாவது பாயிண்ட், அதாவது சாரி இது ரெண்டு மூணாவது பாயிண்ட், இது நாலாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரு முக்கால் இன்ச்சு. இப்படி வந்து பாயிண்ட் பண்ணியாச்சா. இப்போ இங்கே வந்து நம்மளுக்கு இங்கே ஃபினிஷிங் ஹைட் இருக்குங்களா, இந்த ஹைட்ல இருந்து இங்கே ரெண்டரை இன்ச்சு. இப்போ வந்து பார்த்தீங்களா இந்த ரெண்டரை இன்ச்சிலிருந்து இங்கே மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இதை வந்து இப்படி இணைக்கணும். இது வந்து ஸ்லீவோட வளைவு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நாலு பீஸ் ஒட்டா இது கட் பண்ணுறதுக்கான அளவு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் குடையும் இல்லைங்களா, அதுக்கான அளவு இது. இந்த கீழே பார்த்தீங்களா, இந்த கீழே அரை இன்ச்சு இருக்கு இல்லைங்களா, இந்த கீழே அரை இன்ச்சிலிருந்து இந்த சென்டர் பாயிண்ட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த சென்டர் பாயிண்ட்ல வந்து அதே மாதிரி இங்கே ஒரு முக்கால் இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இப்படி வரணும். இதோட வளைவு, இது நாலு பீஸோட வளைவு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது ஃபினிஷிங் அளவு, இது நம்மளுக்கு ஸ்டிச்சஸ்க்காக எக்ஸ்ட்ரா விடுறது. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் எப்பயுமே கட் பண்ணும்போது இந்த சைடு இப்படி கட் பண்ணிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலு பீஸ் வச்சு இப்படி கட் பண்ணியாச்சு. இப்போ இதில் ரெண்டு பீஸ் தான் எடுக்கணும். இந்த ரெண்டு பீஸ் எடுத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட் பண்ணதை மார்க் பண்ணதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து ஸ்லீவ் ரெடி ஆயிடுச்சு. இந்த மீதி இருக்கிற பீஸ் வந்து பட்டிக்கு, ஸ்லீவுக்கு இதெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கான வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு பேக்கு ஒரே டைம் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். அதாவது பீஸ் நாலாக மடித்து போட்டு எப்படி கட்டிங் கட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இதுலேயே வந்து உங்களுக்கு வேறு ப்ளவுஸோட கட்டிங் வேணும் அப்படின்னா நான் கீழே வந்து லிங்க் தரேன், டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் தரேன், அது பாருங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.